உங்களுடைய இந்த விழா காலங்களில் கன விழாக்கள் வருவதனால தான் இதற்கு மகோத்சவம் திருவிழா. இன்றைக்கு மாம்பழ திருவிழா, நாளைக்கு வேட்டை திருவிழா, சப்பர திருவிழா, தேர் திருவிழா, தீர்த்த திருவிழா, பூஞ்சா பூஞ்சா திருவிழா, இப்படியே தொடர்ச்சியாக திருவிழாக்கள் வந்து திருவிழா அப்படின்னா நீங்கள் மாற்றி பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். திருவிழா மாற்றினா விழா, திரு திரு விழா, விழா திரு. எங்களுடைய வாழ்க்கையிலேயோ நல்ல விஷயங்களோ நாங்கள் விடாமல் இருக்கிறது திருவிழா. திருவிழா தமிழில் நிறைய அப்படி இருக்கிறது. உற்சவம் அப்படி என்றால் வெளியில் வந்து பிரகாசமாக சுவாமி தருவார், அதான் உற்சவம். அதுதான் உற்சவ மூர்த்தி என்று பேர். நான் உற்சவம் என்பது புறப்பட்டு வருதல். இப்போ நாங்கள் இந்த கோயிலில் நாங்கள் வந்து உண்டியல் வச்சிருக்கிறோம். உண்டியல்ல எங்கேயாவது இவ்வளோ போடுறதை போட்டுக்கணும். ஏன் அந்த உண்டியலை நீங்கள் பிரித்தா என்ன வரும்? காசு வரும். உண்டு சக இயல், இதுதான் தமிழ் இலக்கணம். உண்டு சக இயல் உண்டியல். எங்களால் இயன்றதை உண்டு என்று போட்டால் போதும். உண்டியலுடைய இன்னொரு செயல்பாடு என்னன்னா, இப்போ நாங்கள் இங்கே இருந்து ஊருக்கு காசு அனுப்புகிறோம், அதுக்கு என்ன பேர்? எக்ஸ்சேஞ்ச். உண்டியல் தான். இப்போ நோர்வே காசு அது ஒன்று மாற்றி தானே அவங்க தந்தீங்கன்னா மாற்றலாம். உண்டி உண்டு சக இயல் உண்டியல். அப்படி இந்த நாட்டில் உள்ள காசை இன்னொரு நாட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு அது வாய்ப்பா, அது உண்டியல் தான். இது உண்டியல் தான். இந்த நாட்டில் இருக்கிற நாங்கள் அடுத்த நாட்டுக்கு போய் கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தர்மமாக வரும். அதான் இது உண்டியல். நீங்கள் போகிற காசு கோயில் திருப்பணிக்கு தான் போகும். அது இறைவனுடைய சன்னிதானத்தில் அவருக்கு தான் செலவழிக்கப்படும். அது தர்மமாக வந்து செய்யும். அது ஒரு உண்டியல் தான், அது ஒரு எக்ஸ்சேஞ்ச் தான். இங்கே உள்ளதை அங்கே மாற்றுறது. இந்த தர்மத்தினுடைய பல செயல்கள் இருந்தால் தான் கோயிலே நாங்கள் தர்மஸ்தாபனம் அப்படின்னு சொல்லுவோம். இறைவனுக்காக செய்கிற ஒரு கோயிலில் விழா என்று சொன்னால் நிறைய தர்மங்கள் அதில் வருகிறது. பூமாலை எடுக்கிறோம், சாத்துக்குடி ஜாமம் எடுக்கிறோம், மங்கள சேர்ந்தவாரர்கள், இவ்வளோ விதமான பழங்கள், தேங்காய், எல்லா எல்லா தர்மத்தின் வழியாக ஒரு ஒரு போய்கொண்டிருக்கிறது என்பதால் இது ஒரு தர்மஸ்தாபனமாக நம்மளுடைய ஆலயத்தை வைத்தார். நான் நேற்று ஒரு கதை ஒன்று சொன்னேன். என்னென்னு கேட்டால், எங்களுக்கு இந்த நம்பிக்கை வந்து கூடுதலாக சோதத்தோடு இருக்கும். அது எங்களுடைய வாழ்க்கையோடையும் சேர்ந்தது. இந்த கிழமைகளை கூட அப்படித்தான் வச்சிருக்கோம். இந்த நவக்கிரகங்கள் பெயரில் ராகுவையும் கேதுவையும் விட்டு மிச்ச ஏழு கிரகத்தின் பெயரில் தான் கிழமைகள்.
ஞாயிறு ஆறு சூரியன், திங்கள் சந்திரன், செவ்வாய் புதன் வியாழன் குரு, வெள்ளி சனி. உலகம் முழுக்கவே என்னுடைய இந்த சோதனத்தில் எப்படி ஏழு கிரகங்கள் முக்கியத்துவப்படுத்தப்படுதோ, ஏன்னா ராகு கேது வந்து எந்த கிரகத்தோட சேருதோ அதுக்கு இந்த மாதிரி இந்த பலன்கள் மாறும். ஏன்னா இந்த ஏழு கிரகங்கள் தான் இப்படி வட்டமாக சுற்றி கொண்டு வருது கிளாக் வைஸாக. இந்த ராகு கேது மாத்திரம் அன்டி கிளாக் வைஸாக சுற்றி கொண்டு வருது. பயிற்சி வரைக்குள்ள கூடுதலாக சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி தான் எங்களுக்கு தெரியும். அதை பற்றி தான் சொல்லுவார். மற்ற கிரகங்கள் அப்போ ஒரு நாளும் மாறுறது இருக்குது, மாதத்துக்கு ஒருக்கா மாறுறது இருக்குது. குரு வந்து வருஷத்துக்கு ஒருக்கா மாறுவார், ராகு கேது ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா மாறுவார். சனீஸ்வரன் மாத்திரம் எப்போ மாறுவார்? எவ்வளோ காலத்துக்கு ஒருக்கா? ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா மாறுவார். மாறுறது மாத்திரம் இல்லை, இந்தியாவில் வீட்டையும் பார்ப்பார், அங்காள வீட்டையும் பார்ப்பார். அப்போ ஏழரை சனியோட வந்து இது ரெண்டரை வருஷம், இந்தியாவில் ரெண்டரை வருஷம், அங்காள ரெண்டு வருஷம், ரெண்டு வருஷம், மொத்தம் ஏழு. அது மாதிரி முதல் கூறு, நடுக்கூறு, கடைக்கூறு, அதுக்கான கூறுகள் வரும். அதான் சில பேர் இந்த ஒரு வீட்டில் இருக்கிற ஒழும்பாடு என்ன சொல்லிக்கணும்? ஆ இந்த யார் வீட்டு இந்த இந்த வீட்டோட ஒழும்பாக இருக்குது என்ன? ஆ இந்த சனியன் வீட்டோட ஒழும்பு. ஏன்னா அந்த வீட்டை அசைய மாட்டேன். ரெண்டு வருஷம் இருந்தாருன்னா பக்கத்து வீட்டை பார்க்க இந்த வீட்டையும் பார்ப்போம். இப்போ இந்த கிரகங்களோட பெயரோடு தான் எங்களோட கிழமையிலும் வச்சிருக்கேன். இப்போ சூரியன் என்றால் அவர் உடம்பு கண்ணுக்குரியவர், சந்திரன் என்றால் மனசுக்குரியவர், செவ்வாய் ரத்தத்தோட சம்பந்தப்பட்டவர், புதன் அறிவோடு சம்பந்த புத்தி, வியாழன் தொழிலோடு சம்பந்தப்பட்டவர், வெள்ளி குடும்பத்தில் அன்போடு சம்பந்தப்பட்டவர், சனி ஆயுளோடு சம்பந்தப்பட்டவர். இவ்வளவுதான் எங்களுக்கு தேவை. உடல், ரத்தம், வேலை, படிப்பு, குடும்பம், ஆயுள், உலகத்தை பற்றி அந்த ஏழு நாளையும் வச்சார். இதில் இந்த கிரகங்களுக்கு தலைவன் யாருன்னு கேட்டால் சூரியன். அவற்றை நாளில் சூரியனுடைய நாளில் உலகம் முழுக்க லீவ், சண்டே எல்லாம் எங்கள் சோதர சண்டேல எல்லாம் லீவு. ஏன்? சூரியனுடைய நாள் தான் தலைவர். ஒரு நாள் ஓய்வு கொடுக்க முடியாது, அதனால எல்லாருக்குமே லீவ். இப்போ இந்த சோதனங்கள் வந்து நான் நிறைய சொன்ன இந்த எங்களோட நம்பிக்கை பார்க்குறவரையும் பார்க்கப்படுறவரையும் பொறுத்தது. அப்போ ஒரு செட்டியார் தான் நான் வீட்டில் வச்சிருந்து ஒரு சோதனை வீட்டில் வச்சுட்டாரு. ரொம்ப அது பெரிய நம்பிக்கை, எந்த காரியம் செய்ய போகிறாலும் நாள் பார்க்குறதா. இப்போ நாள் பார்க்கறதுக்கு நாள் பார்க்கறது ஒரு பக்கம். இப்போ கல்யாணம் உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே நாள் பார்க்கணும், நாள் பார்க்கணும், கோள் பார்க்கணும், ஆள் பார்க்கணும். உலகம் பார்த்து அதுக்கு அந்த அந்த நாளையெல்லாம் பார்த்து ராகு காலம் ஒன்று இருக்குது. அந்த ராகு கேது வந்து ஒரு நாளும் அந்த காலங்கள் இருக்குது. அப்படி ஒரு பிரகாசமான நேரத்தை இருட்டு வார தான் ராகு காலம். அதனால் அந்த காலத்தை தவிர்த்துட்டார். அது இயற்கையோடு சம்மந்தப்பட்டதான். அந்த நேரத்தை தவிர்த்து விடுங்க அப்படின்றது அதெல்லாம் யாருக்கு இந்த சமயத்திலையும் இந்த நம்பிக்கை உள்ளது, மற்றவர்களுக்கு தான் தேவைப்படாது. ராகு காலம் அப்படின்னா அந்த இடத்த கொஞ்சம் தவிர்த்து விடுங்க வந்து ஒரு காலத்துக்கு குறிப்பிட்ட காலம் ராகு காலம் அப்படிலாம் போட்டு வச்சு ஒரு நாளை அப்படி பார்க்கலாம். இது எந்தெந்த நேரத்துக்கு எது சரியாக இருக்குன்றதை காட்டுவதை அந்த காலம்.
இப்போ இந்த செட்டியாருக்கு நல்ல அவர் ஒரு பிஸ்னஸ்காரன், வியாபாரி. அவருக்கு எதை எடுத்தாலும் அவர் கேட்டு தான் செய்வார். அப்படி செய்கிற பொழுது அந்த வீட்டில் இருந்த சோதரன் சாப்பாடு கொடுத்து வச்சிருக்கிறார். அவருக்கு சின்ன வேலையிலையும் கொடுத்து அவருடைய காலம் கூடாது, மகனுக்கு காலம் கூடாது, மனசுக்கு காலம் கூடாதுன்னு சொல்ல தொடங்கிட்டார். இவ்வளோ காலம் நல்லது சொல்லி கொண்டு வந்த அந்த சோதரர் காலம் கூடாதுன்னு சொல்ல வழிக்கு இவருக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்து, இந்த என்ன எல்லாருமே அப்படிதான், நல்லதை சொன்னால் கேட்பேன், கூடாதுன்னா கேட்க மாட்டோம். சாஸ்திரத்தே அவசியம் அப்படித்தான். நல்லதை சொன்னோடனே கேட்பார்கள். பிள்ளை எப்படி படிக்கும், நல்லா ஓயில் வரைக்கும் நல்லா படித்தது ஏழு வந்தாலும் படிக்குது, ஏழு வரைக்கும் நல்லா படித்து யூனிக்கு போனால் படிக்குது, யூனிக்கு போனால் தண்டவாள இருக்குது, வீட்டை வந்து சேருது. இதெல்லாம் அது என்ன என்னடா பார்த்தா ராகு ஏதோ பார்ப்பதான்னு பார்க்கணும். அதெல்லாம் இன்னொருத்தன் கேட்டால் இதெல்லாம் ஐயா நான் வெள்ளைக்காரன் பார்க்கணும், வெள்ளைக்காரன் இதைத்தான் பார்க்கணும். நாங்களும் ஒரு வட்டத்தில் வாழணும், ஒரு சண்டத்தில் வாழணும்னு நிற்கிறோம். ஒரு ஆள் கேட்டார், ஏழு சனி என்ன ஐயா, இப்போ அண்ணா திருவோணத்துக்கு ஏழு சனி வச்சு விடுவோம், வச்சு கொண்டா எல்லா திருவோணத்துக்கும் ஒரு சனி கொண்டு கேட்டார். உலகத்தில் உள்ள எல்லா திருவோணத்துக்கும் நையக்கம் இல்லாதவனுக்கும் அதை கேட்டது யாருன்னா அந்த டாக்டர்ஸுடைய மீட்டிங்கில் அந்த இந்து மன்றத்தில் இருந்து கேட்டார். அப்போ நான் அவையை திருப்பி கேட்டேன், டயபிட்டிஸ் என்றா எல்லாருக்கும் ஒரே அளவோடு கேட்டேன், ப்ரெஷர் என்றா எல்லாருக்கும் ஒரே அளவோடு கேட்டேன், கொலஸ்ட்ரால் எல்லாருக்கும் ஒரே அளவு. அவை இல்லை, ஒரு ஆளுக்கு ஊசி, ஒரு ஆளுக்கு அஞ்சு அஞ்சு குளிசை, ஒரு ஆளுக்கு ரெண்டு குளிசை, ஏன் மாற்றி மாற்றி கொடுக்குறீங்க? பேர் என்ன? பொது பெயர் டயபிட்டிஸ், அளவு வேறு. அதே மாதிரி ஏழு சனி எல்லாருக்கும் அளவு வேறு. ஒரு ஆளுக்கு கூட பிடிக்கும், ஒரு ஆளுக்கு குறைய பிடிக்கும். எதுக்கும் பொதுவாக மருந்து எடுக்கிறது, அதான் பிரார்த்தனை. அதை ஒத்துக்கொண்டார். பொது வருத்தமாக சொல்றீங்க கொலஸ்ட்ரால் இல்லாட்டி டயபிட்டிஸ் இல்லாட்டி ப்ரெஷர் பொதுவாக தான் சொல்றீங்க. ஆனால் அவன் டெஸ்ட் பண்ணி பார்த்து வேறு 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 தான் கொடுக்குறீங்க, அளவு வேறு கொடுக்குறீங்க. அதே மாதிரி தான் இந்த எல்லாருக்கும் ஒரே அளவு இல்லை. ஆகவே இந்த செட்டியாருக்கு ஒரு நம்பிக்கை, எல்லாத்தையும் செய்தாலும் அதை கூப்பிட்டு தான் செய்யணும். உடனே கடைசியாக செட்டியார் கூப்பிட்டு சொன்ன சோதரத்தை என்னையெல்லாம் வந்து சொல்லி கொண்டிருக்காரு, நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா நான் வீட்டில் வந்து காய்ச்சி போடுவேன், ஒரு காலம் வச்சிருந்தது போதும், இவனை வீட்டை விட்டு காய்ச்சி. சரி ஐயா, இப்போ நாளைக்கு உங்களோட மனசுக்கு கொஞ்சம் காலம் கூடாது, அந்த போய்க்கு தப்பி தவிர விழுந்து விழுந்து காலையில் உடைச்சி போட கவனமாக இருக்கும். இவரும் கவனமாக தான் இருக்கு. அவருடைய சொல்கிற கவனமாக போ, கவனமாக வா, எல்லாம் போ, காலை கூட விழுந்துவோம். அதற்கு அவன் பெரிய நுட்பமாக பார்க்குறார். சோதரன் சோதரர் செட்டியார் சொன்னார், இனி நான் வீட்டில் வச்சிருக்கிறார், நீ இன்றைய தங்கி நீ போகலாம், கொஞ்சம் காசை கொடுத்து போய் கவனம் சொன்னான். செட்டியார், நான் சொல்கிறேன் கோவிக்காயங்கோ, உங்களோட சாதகத்தின்படி நீங்கள் ஆதரித்தாலும் நீங்கள் வெளியில் அனுப்பினால் மூன்று மாதத்துக்குள்ள கொடுக்கக்கூடாது.
போய்க்கான் தன்னை புதிய இவர் பயந்து இவன் சொல்றதெல்லாம் சரியா போச்சு, இவனை நான் முடியாத அனுப்பினான், இவன் மூன்று மாதம் இரவு கூடான், நீ இங்கே இறங்கு, நான் கொடுத்த மாதிரி கடைசி உந்த ஆயுளையும் கூட்டி எந்த ஆயுளையும் கூட்டுறேன்னு முடிவெடுத்தார். இந்த நம்பிக்கை என்பது ஒரு பக்கம், இயற்கையோடு சம்பந்தப்பட்டது நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு பக்கம். இந்த மாதங்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாதம், பன்னெண்டு மாதம் பன்னெண்டு ராசி, அவ்வளோதான். இப்போ தை மாதத்துக்கு சூரியன் போயிருக்க நாங்கள் எப்படி சொல்கிறோம்? மகர சங்கராந்தி, மகர ஜோதி. அந்த தை மாதத்துக்கு மகர மாதம், மகர ராசியோட சம்பந்தப்பட்ட மாதம். சித்திரை மாதத்துக்கு மேட மாதம், வைகாசி கடப மாதம். அப்படியே அந்த பன்னெண்டு மாதங்களையும் பன்னெண்டு ராசியோட தொடர்புறாங்க. இந்த ஏழு நாளையும் ஏழு கிரகத்தோட தொடர்பு. ஒவ்வொரு நாளும் அந்த கிரகமும் ராசியும் உங்களை சுற்றி கொண்டிருக்கிறது தான் அர்த்தம். அது நாங்கள் எங்களுடைய சமயத்தில் பார்க்கிறோம், சமயம் இல்லாதவர்களுக்கும் அதுதான் சுற்றி கொண்டே இருக்கும். ஆகவே இன்றைய நல்ல ஒரு விழா நாள் மாம்பழ திருவிழா. அந்த நேரத்தை அருமையாக அவர்களால் விளங்கப்படுத்தினார்கள். இது பல வருஷம் வருஷம் செய்கிறோம். இதுக்கு நிறைய கருத்துக்கள் இருக்கு. இந்த மாம்பழ திருவிழா வந்து பிள்ளையார், சிவன், முருகன், அம்பாள் எல்லாரும் சம்பந்தப்பட்ட ஒரு குடும்பத்தில் உள்ள பிரச்சனை. இதை நாங்கள் இன்னொரு விதமாக பார்க்கிறோம். பழங்களுக்குள்ள மாம்பழம் தனி மதிப்பு இருக்குதான். முக்கணி என்ற ஒரு அம்மா கொஞ்சம்னா கல்யாணம் வீட்டுக்கு போட்டு வந்து பொம்பளையை பார்த்தா மாம்பழம் மாதிரி இருக்காங்க. அப்படி ஒரு விழாப்பழம் மாதிரி சொல்லிட்டாங்க. மூன்று கனி தானே, வாழைப்பழம் மாதிரி இருக்கா பொம்பளை பார்த்து மாம்பழம் மாதிரி சொல்றாங்க. அதே அந்த மாம்பழம் சிறப்பு. தப்பித்தவரை யாரையும் நீங்கள் பொம்பளையை பார்த்து விழாப்பழம் மாதிரி சொல்லி பாருங்க, அப்படியே ரசிச்சு போகணும். மாம்பழம் மாதிரி இல்லாதவங்களே மாம்பழம் மாதிரி சொல்லி பாருங்க, சந்தோஷப்படுவேன். இப்போ இந்த மான்னா லட்சுமி, மா ரமணன் வந்து விஷ்ணுவுக்கு பேர். மானா லட்சுமி. இப்போ லட்சுமிகரமான ஒரு ஆள் காட்டுறதுக்கு மாம்பழம். சில பேர் சொல்கிறாங்க, இந்த கொஞ்சம் எனக்கு மாம்பழம் மாதிரின்னு சொல்கிறதுதான் கொஞ்ச நாளைக்கு பேரை அழுகி போகும். இப்போ இந்த பிள்ளையான ஆராய்கள் அன்னை மாம்பழம் என்று தான் எல்லாம் தரும். இந்த மாம்பழம் அவ்வளோ ருசி, அதுக்கு சிறப்பு இருக்கிறது. அதனால இந்த மாம்பழத்தில் கணக்கு இருக்குது. காரைக்காலமே மாம்பழம் என்ற கதை இருக்குது. இந்த நாரதர் வந்த மாம்பழத்தை இவர் பெற்றார். இந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அவருக்கு கொடுக்குற வேண்டிய பிரச்சனை ஞானப்பழம் தான் என்ற ஒரு கதையை வச்சு கொள்வோம். இது வந்து ஒரு புராணமாக இருந்தாலும் உங்கள் அன்றாட வாழ்க்கையில் எனக்கு தருதுன்னு பாருங்க. நாரதர் வந்து கொடுத்த உடனே அம்மா அப்பா சொல்லிடணும், சரி யார் உலகத்தை சுற்றி கொண்டு வாரீங்களோ அவைக்கு தான் இந்த பழம் உங்களுக்கு கதை தெரியும். பிள்ளையார் வாகனம் அவற்ற உடம்புக்கும் சைஸுக்கும் வச்சிருக்கிற வாகனத்துக்கும் அந்த கதை தூரம் போயிடலாம்.
முருகன் ஆள் கடிகாரம் சொல்லி வச்சிருக்க மைல் மைல் கணக்காக பழக்கம், மைல் மைல் கணக்காக கிலோமீட்டர் கணக்காக பழக்கம். அவர் எடுத்தார், நான் சுற்றி கொண்டு வரேன். இவர் சிந்து பார்த்தார், இது எனக்கு சரி வராது. உலகம் என்றால் யாரு? அம்மா அப்பா. அம்மா அப்பாக்கெல்லாம் உலகம் இருக்குது சொல்லி கொண்டாந்து விஷயத்தை முடிச்சு டக்குன்னு சுற்றி கொண்டு மாம்பழத்தை போயிட்டு இவர் சுற்றிட்டு ஓடிட்டார், அவர் சுற்றி கொண்டு வரார், இவர் சுற்றிட்டார், அவர் சுற்றி கொண்டு வர இவர் சுற்றிட்டார் சுற்றிட்டார். இப்போ என்னன்னா என்னோட கல்வி ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று பரஞானம், அபரஞானம். சைவ சித்தாந்தம் சொல்லுது. பிள்ளைகளும் படிக்க ரெண்டு விதமான கல்வி இருக்கு. ஒன்று தியரி, மற்றது பிராக்டிக்கல். பிராக்டிக்கல் இவர் செய்தார், தியரி அவர் செய்தார். கொஞ்சம் கஷ்டப்பட்டு ரெண்டு விதம் படிப்பு தான், ரெண்டு தான் இருக்கு. ஒன்று இவர் பிராக்டிக்கலாக செய்தார், அவர் தியரியாக செய்தார். ஒன்று பரஞானம், அடுத்தது அபரஞானம். இது சைவ சித்தாந்தம் சொல்லுது. ரெண்டு தேவை, அவரும் செய்த தேவை, இவரும் செய்த தேவை. நீங்கள் படிக்கிறதை கொஞ்சம் கேட்டு செய்யணும். அது ஒரு பக்கம். அதை குழந்தை நீங்கள் உங்களுக்குள்ள படித்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அது பிள்ளைகள் அதை காட்டினார், முருகன் அதை காட்டினார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் அம்மா அப்பாவை சுற்றினா உங்களுக்கு ஏதாவது கிடைக்கும். அம்மா அப்பாவையே சுற்றினா எல்லாம் போயிடும். அம்மா அப்பாவை சுற்றினா நல்ல விஷயம் கிடைக்கும். உங்களை சொத்து கித்து வீடுகளெல்லாம் தந்துட்டு போயிடும். அம்மா அப்பாவையே சுற்றினா ஒன்றும் கிடைக்காது, ஆண்டியாக போக முடியாது. அது இன்னொரு தத்துவம். சாதாரணமாக நாங்கள் விழாவை பார்க்கலாம், அதுக்குள்ள என்ன இருக்கிறத பார்க்க வேண்டாம். அன்றாட வாழ்க்கைக்கு சில தத்துவத்தை கிடைக்கல. அவங்க எப்படி இருக்கணும், நீ எங்கேயும் சுத்து, அது எங்களையும் சுற்றி போ, எங்களையும் சுற்றி அதை சுற்றி போ, எங்களை வந்து சுற்று, எங்களை இருக்கிற காலைகளில் உலக நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த கருத்து வெளிப்படுது. அதைத்தான் சைவ சித்தாந்தம் பரஞானம் அபரஞானம் சொன்னாங்க உண்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இயற்கையாக உள்ள ஞானம் இருக்குது. வேறு நாங்கள் தேடி தெரிகிற ஞானம். சில பேர் பிறந்த உடனே நல்ல ஞானம் இருக்குது, வேறு கஷ்டப்பட்டு தான் தேடுவோம். இந்த ரெண்டையும் காட்டினார்கள் அவர்கள். இப்போ அதனால தான் ஒரு பாடலில் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்த நிலம்புரை கோலுமைத்தனை நந்தி மகந்தனை என்று போட்டு அடுத்து என்ன சொன்னார்? ஞானம் இது கொழுந்து, அது முருகப்பெருமான் ஞான பழம். இது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், அது லாஸ்ட் ஸ்டேஜ். ரெண்டு தேவை. முதல்ல படிச்சு வச்சுட்டார் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை ஞான கொழுந்து. இது கொழுந்தெல்லாம் முழு பக்கம் கொஞ்சம் இருக்கு, அது அப்படியே வளர்ந்து வரும், அது பழம். அது ரெண்டு தேவைன்றதை காட்டுகின்ற ஒரு நிலையோடு இருக்கிறது தான் இந்த மாம்பழத்தினோட தன்மை. வருஷம் வருஷம் நாங்கள் பார்க்குறோம். இல்லை, இப்போ நாரதர் இதெல்லாம் கதை மாம்பழம் எல்லாம் ஒரு பக்கத்தால் இருக்கட்டும். நான் சொல்கிற முக்கணியில் மாம்பழம் தனி சிறப்பு இருக்கிறது. அதை மாவிலை கட்டுறோம், அது லட்சுமிகரமாக இருக்கும் என்றார். அது உண்மையிலே இப்போ விஞ்ஞானம் சொல்றது, ஒரு கார்பன் டை ஆக்சைடு கூட எடுத்து போட்டு ஆக்சிஜன் கூட வரும் என்றால் அந்த இந்த மாவிலையை கட்டுறோம் என்று நம்முடைய ச-, சமயங்களோடு சேர்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த விழா காலம் நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். இந்த தத்துவம் எல்லாம் ஒன்றுக்குள்ள தெரிந்து கொண்டோம் என்றால் இந்த வெறுமனே விழா ஒன்று இல்லாமல் அதில் எங்களுக்கு தேவையான சில கருத்துக்களும் இருக்குது. உதாரணமாக இப்போ ஒரு ஊரில் வந்து ஒரு ஆள் கிளியை வளர்த்து கொண்டு வந்தார். கடவுள் கடவுள்ன்ற பெயரை சொல்றதுக்கு எல்லாருக்கும் இறைவன் சந்தர்ப்பம் தருவார். நாங்கள் நான் நமக்கார் பதிவு தான் கரகமாதவ சொல்றது கடவுளுடைய பேர். அரோகரா சொல்லி கடவுளை பற்றி தான் சொல்றோம். இப்படி ஒரு நாமத்தை சொல்ல வேண்டும். நட்டவா உன்னை நான் வழங்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே என்று பாடுகிறார். இப்போ இந்த கிளியை வச்சு வளர்த்து கொண்ட ஒரு ஆள் அந்த கிளிக்கு சிவசிவான்னு சொல்ல பழகினார். அது யார் வந்தாலும் சிவசிவா சிவசிவான்னு சொல்லிக்கொண்டே இருக்கு. கிளி பேசுதான் சொன்னதை சொல்லு. சில கிளிகள் அப்படி சொல்லி வச்சா பேசும். சில வீடுகளில் திரும்பி திரும்பி கதைச்சாலே எனக்கு கிளி மேலே கதைச்சு கொண்டிருக்கிறேன்னு கிளி கிளி கிளிக்கிறேன். இது கிளி சொன்னதை சொல்லிக்கொண்டே இருக்கு. அப்போ கூட்டுகளை வச்சாச்சு எல்லாரும் வர வர அது கிளி சிவசிவா சிவசிவான்னு சொல்லிக்கொண்டே இருந்தது. அப்போ அந்த வீட்டுக்காரன் அந்த வளர்த்தவனுடைய ஒரு உறவினன் நண்பன் தூரத்திலேருந்து வந்தான். வந்த உடனே கேள்விப்பட்டு வந்தான். இப்போ சிவசிவான்னு கிளி மாத்திரம் சொல்லி ஊரில் உள்ளாக்களே சொல்லிடணும், அந்த பொன்னண்ட வீட்டு கிளி சிவசிவான்னு சொல்லுது. மற்றவங்க என்னவா அந்த அந்த வீட்டு கிளி சிவசிவான்னு சொல்லுதான். இப்போ யார் சொல்றது? எல்லாரும் சொல்லி. நான் அங்கே போனப்போ அந்த வீட்டு போய் கேட்டால் சிவசிவான்னு சொல்லுது படி. இப்போ யார் சொல்றது? நாங்கள் சொல்கிறோம் சிவசிவா சிவசிவான்னு சொல்லி கொண்டு அதான் இந்த நாயன்மார்களே ஒவ்வொரு தேவாரங்களையும் இறைவனை ஒரு நாமத்தை விட்டு தான் படிப்பார்கள். ஏதோ ஒரு வகையில் பெரிய நாமம் இருக்கும். பிதாபரசூரிய பெருமானே அருளாளா அவருடைய பேர் தான் இருக்கிறவர். விடையோர் தூவன் விடையோர் இருக்கிறார், திருவாழ்ந்து இருக்கிறார். உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், நல்லவற்றை எல்லாவற்றுக்கும் நாமத்தை தான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் அந்த இறைவனுடைய நாமத்தை சொன்னோம்னா எங்களுக்கு இருக்கக்கூடிய சில தீவினைகள் அகன்று போய்விடும். நாமம் வைத்த நாம் தீவினை நாசம் என்று அப்பர் சுவாமிகள் பாடினார். அவன் சிவசிவா சிவசிவான்னு சொல்லிக்கொண்டே வந்தார். அப்போ ஊர் மக்கள்லாம் ஒன்று குடிக்கணும். இவ்வளவு நேரத்துக்கு தூரத்தில் அங்கேயிருந்து வந்தான். வந்து கிளிக்கூட்டு கொண்டான் இருந்தான். அது சிவசிவான்னு சொல்ல மாட்டாமல் இருக்கு. என்னோட இவ்வளவு தூரம் சொன்ன சிவசிவா இப்பயும் சொல்லாமல் இருக்குது அப்படின்ட்டு அவனுக்கு ஒரு கேட்பார். அவன் சொன்னான், நீ யோசியாத, நாளைக்கு நாம சொல்ல வைக்கிறேன். சரிதான். நம்ம பார்வதி பதையே.
மகாதேவா. குகனைய மெய்யடியார்களே, எம்பெருமானுடைய திருப்பெருங்கருணையினாலே இன்றைய தினம் மாம்பழ உற்சவம் இனிதே நடந்தேறியுள்ளது. இன்றைய உபயகார மெய்யடியவர்கள் மற்றும் அனைத்து அடியவர்களுக்கும் இன்றைய பகல் மாலை உற்சவத்திற்குரிய நல்லாசிகளை நல்கி நாளைய தினம் வழமை போல காலை ஏழு மணிக்கு எம்பெருமானுடைய அபிஷேக ஆராதனை ஆரம்பமாகி தொடர்ந்து பூஜைகள் இடம்பெற்று பதினோரு மணிக்கு வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று எம்பெருமான் உள்வீதி வலம் வருகிறது. எங்கள் எல்லோருக்கும் திருவருள் பாலிப்பார். நாளை மாலை உற்சவம் வேட்டை திருவிழா மூன்று மணிக்கு பூஜையோடு ஆரம்பமாகி நான்கு முப்பதுக்கு வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று நான்கு முப்பதுக்கு வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று எம்பெருமான் ஐந்து முப்பதுக்கு வெளிவீதி வலம் வருகிறது வேட்டை திருவிழா இடம்பெற்று எம்பெருமான் வேட்டை உற்சவம் நிறைவுற்ற பின்னர் வள்ளியோடு வந்து தன்னுடைய கொஞ்சுகின்ற கேள்விகளோடு தெய்வானையோடு இணையப் போகின்ற காட்சி நாளைய தினம் சற்றே தாமதமானாலும் இப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியை யாராலும் எவ்வளவு காலங்களிலேயும் காண கிடைக்காத ஒரு சந்தர்ப்பம். நாளைய தினம் நான்கு முப்பது மணிக்கு வசந்த மண்டப பூஜை இடம்பெற்றவுடன் எம்பெருமான் வெளிவீதி வலம் வருகின்ற வேட்டை திருவிழா உற்சவம் நடந்தேறிய பின்னர் எட்டுக்குடி பாட்டு பாடப்பட்டு எம்பெருமான் வள்ளி தெய்வானையோடு இணைகின்ற காட்சி நாளைய தினம் இடம்பெறும். எனவே நீங்கள் யாவரும் வருகிறது எம்பெருமானுடைய இந்த பகல் உற்சவத்தையும் மாலை உற்சவத்தையும் இனிதே உங்கள் கண்களால் தரிசனம் செய்து அவன் திருவருளை பெற்று பல்லாண்டு காலம் வாழ்வீர்களாக. மேலும் எம்பெருமானுடைய இந்த மகோத்சவ பத்திரிகையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். வருகின்ற மூன்றாம் திகதி ஆடி அமாவாசை அன்றைய தினம் தீர்த்தோற்சவம் காலை ஐந்து மணிக்கு அபிஷேக ஆராதனை ஆரம்பமாகி தொடர்ந்து விசேட பூஜைகள் இடம்பெற்று சரியாக ஒன்பது மணி அளவில் எம்பெருமான் இவ்வளவு காலமும் எங்கு சென்று தீர்த்தமாடி ஆடி அமாவாசை தினத்தன்று நீங்கள் எல்லோரும் அவரை தரிசனம் செய்து தர்ப்பணம் பிதர்களுக்கான தர்ப்பணங்களை மேற்கொண்டீர்களோ அப்போலோக்காவில், அதே போல இம்முறையும் முதல் தொடர்ந்த காலம் தொடரும் காலங்கள் எப்பொழுதும் முருகப்பெருமானுடைய தீர்த்த தடாகமாகத்தான் அப்போலோக்கா இருக்கும். எனவே காலை ஒன்பது மணி எம்பெருமான் இங்கிருந்து அப்போலோக்காவுக்கு சென்று தொடர்ந்து தீர்த்தோற்சவம் இடம்பெற்று மூதாதையர்களுடைய பிதிர்க்கடமைகள் ஆற்றுகின்ற நிகழ்வு இடம்பெறும். எனவே இதை உங்கள் மனதிலே வைத்து நேரத்திற்கு முன்னதாக வருகிறது எம்பெருமானுடைய இந்த மகோத்சவங்களை உங்கள் கண்களால் தரிசனம் செய்து பல்லாண்டு காலம் வாழ்வதற்கான நல்லாசிகளை முருகப்பெருமானிடமிருந்து பெற்றுக் கொள்ளுங்கள். ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவ.
ஒரு பெரிய பெரிய ரவுண்டாக வந்தீங்கன்னா எல்லாரும் வருவீங்க. கிட்ட வாங்க. இதுக்கு தேவையில்லை, இது படம் எடுக்க தேவையில்லை, இது ஆபத்து.
கடலில் ஒன்றா தான் ஜன வடிவம்
எல்லாரும் எடுத்தாச்சு ஐயா.
எடுக்கிறாங்க.
நான் என் பொழுத்தியை கெடுக்கிறேன் சார்.
அவங்க உடம்புக்கு சரியா உடுப்பு நடந்து
வேறு வேறு ரெண்டு பேரும் ரெடியாக முடிச்சிருங்க. நான் அவ்வளோதான் ரெடியாக முடிச்சிருக்கலாம் நாங்கள். அதை ஒன்றும் செய்யலை.
இப்போ முதல் கொஞ்சம் அப்படி இப்படி காய்ச்சது சொன்னாங்க. என்னடா அது இந்த பெரிய கம்பி திருவிழா திருவிழா மீட்டிங்லாம் ஆச்சு. இப்போ இப்போ கேட்டா ஐயா அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது அளவுக்கு வந்துட்டு எங்களுக்கு தெரியும் ஐயா சில விஷயத்தை எப்படி கொண்டு போய்.
இருபதா அது கொஞ்சம் எங்கே வேலை இருக்குது. இது முடிச்சு ஆயுதம் கிடக்கு.
ஆ
நீங்கள் அஞ்சு மணி துவங்கி எப்படியா கொஞ்சம் எல்லாம் அஞ்சரை துவங்கினா பத்து மணி ஆகும்.
அது நாளைக்கு ஓ இன்றைக்கு நினைச்சா அதில் கொஞ்சம் மாம்பழ மாம்பழ பிஸ்னஸோட கொஞ்சம் டைம் எடுத்து விட்டோம் ஐயா.
இல்லை இன்றைக்கு தான் அஞ்சரை. அது பரவாயில்ல. அது ஒரு நாளைக்கு சில விஷயங்கள் செய்யத்தானே வேணும். ஓ அது செய்யத்தானே வேணும். எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் எல்லாம் கொடுத்தாச்சு, மாம்பழம் எல்லாம் கொடுத்தாச்சு.
மறுபடியும் டைம் ஓகே சூப்பர். ஆ மாம்பழம் நம்மள போகும் அது யாரும் டிக்டாப்பில் டிக்டாப்பில் போட்டால் தான் தெரியும்.
ஏலம் முறையில் தான் அது வேற இல்லை, அதுக்கெல்லாம் வேற.
இதோட கொண்டு போய்
தண்டமே தண்டமே
ஐயா, அந்த வியூ தானே அது? அந்த வியூ அது ஐயா, எங்களுக்கு கலப்படம் வேண்டாம். ரியல் வச்சு வேணும்.
அங்காலே அங்காலே.
ஓடி செஞ்ச பணம் கொடுக்கணும். பிள்ளையா தம்பி ஐயா பணம் தம்பி பிள்ளையா போ. இதுதான் போடுவோம். சரி, இதை போடுவோம். Busy busy.